வணக்கம், உங்கள் விக்கிராஜ். பிரபல தனியார் தொலைக்காட்சிகளில ரொம்பவே பிரபலமா ஒளிபரப்பாகிற, அதாவது வருஷத்துக்கு ஒரு முறை கொண்டு வந்து மக்கள் மத்தியில எல்லாரும் நைட்டும் தூங்காத அளவுக்கு பண்ற ஒரு நிகழ்ச்சி தான் பிக் பாஸ். பிக் பாஸ் நிகழ்ச்சியானது ஒன்பதாவது சீசன் வரை கொண்டு வந்திருக்காங்க. இதுல ஸ்டார்டிங்ல இருந்தே நிறைய முரண்பாடெல்லாம் இருந்தது. அதாவது குறிப்பா சொல்ல போனா உள்ள வர போட்டியாளர்கள்லாம் சரி கிடையாது, இதை வந்து நடத்துற ஒரு அதாவது விஜய் சேதுபதியை பத்தியும் நிறைய புறக்கணிப்புலாம் இருந்தது. ஆனா நடத்துற இடத்துலயே போயிட்டு முற்றுகை போராட்டமே நடந்துட்டு வந்தது. அந்த முற்றுகை போராட்டத்தெல்லாம் கொஞ்சம் மீறி வந்து ஓரளவு கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி ரொம்பவே கொச்சையா நடந்த சில விஷயங்கள் எல்லாத்தையும் விஜய் சேதுபதி அவர்களும் உள்ள இருந்து பேசியிருந்தது. ஆனா வெளிப்புறத்துல இருந்து பார்க்கும்போது மக்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க பாத்தீங்கன்னா, இதை வந்து வருஷம் வருஷம் பாக்குறவங்க கொச்சையா வந்து பேசுறது எல்லாமே லைவ்ல போடுறாங்க, இதை வந்து மீம்ஸ் கிரியேட்டருக்கு ரொம்பவே அத்துப்படியானது அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் போக இருக்க கடந்த ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்து ரெண்டு நபர்களுக்கு வந்து Red Card கொடுத்திருந்தாங்க. அந்த ரெட் கார்டுல பேசின வார்த்தைகள் இருக்கு பாத்தீங்களா, அப்பா அப்பா பாப்பா என்னடா இது இந்த மாதிரிலாம் பேசுறாங்களாடா, இது வந்து மக்கள் எல்லாரும் குழந்தைகளை வச்சு எப்படா பாக்குறது அப்படின்ற மாதிரி இருந்ததுங்க. குறிப்பா சொல்லி ஆகணும்னு பாத்தீங்கன்னா கம்ருதீன்ன்றவரு அதாவது சாண்ட்ரா அவர்களை பார்த்து ரொம்ப கொச்சையான வார்த்தைகள்லாம் சிலது பேசியிருந்தாரு. ஆனா இவங்களும் பேசியிருந்தாங்க. இதை வந்து பிக் பாஸ் நிகழ்ச்சி ஒருங்குபடுத்துறவங்க என்ன பண்ணியிருந்தாங்க பாத்தீங்கன்னா, இதை வந்து தடை செஞ்சிருக்கலாம். இதை வந்து போடாம அப்படியே இவங்க வேற ஒரு எபிசோடா கொஞ்சம் டெலிகாஸ்ட் பண்ணிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் என்னுடைய கருத்தா நான் சொல்லுவேன். ஏன்னு பாத்தீங்கன்னா மக்கள் எல்லாருமே யோசிக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, அப்பா இவர் வந்து ஒரு பெண்ணை வந்து இந்த மாதிரி பேசியிருக்க கூடாது அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. சில பேர் என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, பார்வதின்றவங்களை ரொம்பவே கழிச்சு கொட்டிட்டு இருக்காங்க. இவங்களுடைய நடவடிக்கை உள்ளேயும் சரி கிடையாது, வெளியிலயும் சரி கிடையாது. ஒரு தப்பை வந்து உணராத மனுஷன் இவங்க இருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேசியிருக்காங்க. வெளியே வந்த பிறகு கூட இவங்க இவங்க பண்ணது தப்புன்றத உணராம நிகழ்ச்சி ஒருங்கிணைக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களையே குறை சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க மனசுல நான் பண்றதுதான் கரெக்டு, நான் செய்யறதுதான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இந்த நிகழ்ச்சியை தடை பண்ணணும்னு நிறைய பேர் போயிட்டு இருந்தாலும், ஆனா இந்த நிகழ்ச்சியில மக்களுக்கு தேவையானது ஒண்ணுமே கிடையாது, இது வெறும் என்டர்டைன்மெண்ட் தான் அப்படின்ற மாதிரி சில பேர் பேசிட்டு இருக்காங்க. ஆனா இது வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் பஸ்டரா இருக்கு இதை பார்க்கும்போது அப்படின்ற மாதிரி சில பேர் அவங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவிட்டு போறாங்க. இதை நடத்துற விஜய் சேதுபதிய வெளுத்து வாங்குறாங்க மக்கள் எல்லாருக்கும். எப்பா இவர் பேசுறது யாரையும் வந்து மரியாதை குறைவா இவரே பேசுறாங்க, இவருக்கு ஒரு டிக்னிட்டி அப்புறம் வந்து டெக்கரம் கிடையாது அப்படின்ற மாதிரி இவரை பேசுறாங்க. ஏன்னு சொல்ல போனா இவரை வந்து நீங்க மரியாதை நடந்துக்குங்க, வெளியில பார்க்க முடியல அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாருங்களா. ஆனா உள்ள இருக்கிறவங்க பேசவே இவர் விட மாட்டாரு அப்படின்ற மாதிரி இவர் மேல வந்து எல்லாருமே ஒரு கேள்வியக்குறிய வைக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நடத்திருந்த கமலஹாசன் அவர்கள் வந்து வேற லெவல்ல பேசியிருப்பாரு. டெய்லி வரும்போது ஏதாவது புலவர்களை பத்தி பேசுவாரு. இவர் வந்து இதை எழுதியிருந்தாரு, இதை வந்து நான் டெய்லியும் படிப்பேன், நீங்களே வெளியே வந்து படிங்க அப்படின்ற மாதிரி பேசியிருந்து அங்க ஆடியன்ஸ் உட்காந்துட்டு இருப்பாங்க பாத்தீங்களா, ஒரு ஐநூறு பேர். அவங்க கிட்ட எல்லாம் ஒவ்வொரு நாவலை பத்தியும் பேசி அதோட கதையாசிரியர் எழுத்தாளரை பத்தி பேசி இதை நீங்க படிங்க அப்படின்ற மாதிரி நிறைய வந்து மக்களுக்கு வந்து அந்த நாலேஜபிளா அவர் பேசுவார். இவர் வந்து அந்த மாதிரி நிறைய பேசல. உள்ள பேசுறவங்களையே இவர் வந்து டெக்கரம் டிக்னிட்டியை பத்தி பேசினவர். இவரே வந்து எப்பா நீ பேசாத உட்காரு, எனக்கு தெரியும் உட்காரு அப்படின்ற மாதிரி இவங்களை ரொம்பவே அட்டை தட்டி பேசுறாரு அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. நான் சொல்லலைங்க, அதாவது பிக் பாஸ் கடந்த சீசனுக்கு ஒரு ரெண்டு மூணு சீசன் முன்னாடி வந்தவங்க நந்தினின்றவங்க இதை பத்தி பேசியிருந்தாங்க. இதுவே ஒரு சைடு வந்து ரொம்பவே அப்படியே நெகட்டிவா போயிட்டு இருக்கிற சூழ்நிலையில இப்ப Red Card கொடுத்தத இப்ப எல்லா மக்களுமே இது கரெக்டுன்னு சில பேர் பேசினாலும் சில பேர் வந்து பா தப்புப்பா, ஆல்ரெடி இவங்க கண்ணை வந்து குத்துனதுக்கு அப்பவே Red Card கொடுத்துருக்கணும்ப்பா, இப்ப வந்து Red Card கொடுக்குறாங்களா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆனா இந்த நிகழ்ச்சியை மனசுக்குள்ள கொண்டு போகாம எப்பா இது ஒரு நிகழ்ச்சிப்பா, எப்பயாவது வருஷத்துக்கு ஒரு வாட்டி போடுறாங்க, ஒரு நூறு நாள் பாக்குறோம் அப்படின்றத நம்ம மனசுல வச்சுட்டு இதை வந்து அவங்களுடைய வாழ்க்கைக்குள்ளேயே சில பேர் கொண்டு போய் கேக் வெட்டி கொண்டாடுறத உண்மையாவே தடை பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களாகிய நீங்க அப்படின்றத உண்மையிலே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு ஆதரவு உங்களுக்கு உண்டா? அந்த நிகழ்ச்சியெல்லாம் நான் பார்த்ததே கிடையாது இப்போ ஒன்பது சீசனா இப்பதான் நான் பார்த்தேன். ரொம்பவே இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்ல எல்லாம் வரும்போது ரொம்பவே அதனாலதான் நான் பார்த்தேன்பா அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல இந்த நிகழ்ச்சியை தடை பண்ணணும் அப்படின்ற நீங்க நினைக்கிறீங்களா? இல்லப்பா இந்த நிகழ்ச்சியை நல்ல போட்டியாளர்களை கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்றத உண்மையாவே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இன்னொரு வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன்.